அதாவது கருந்துளை ஃபஸ்ட்டு உருவான உருவானதுக்கப்புறம் ஒட்டுமொத்த சுற்றி உள்ள எல்லா பொருள்களையும் உள்ளே இழுத்துக்கிறோமா. உள்ளே இழுக்கு இழுத்து வசீகரப்படுத்தும் போது மிகச்சிறந்த ஒளி ஆற்றலை சிதற செய்யும். அந்த மிகச்சிறந்த மிகப்பெரிய ஒளி ஆற்றல் கண்ணுக்கு கண்ணு குருடாகிற அளவுக்கான அந்த ஒளி ஆற்றலை சிதற செய்யும். அப்படிப்பட்ட கேலக்சியாக வந்து இதை உருவாக்கி கொடுத்துருக்கவர் நம்ம அன்பு நண்பர் பாலாஜி பாஸ்கரன் நம்ம கேலக்ஸி மூலமாக. மூன்று வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கின இது இந்த கேலக்ஸி பதிப்பகம் வந்து இப்போ எழுபது நூல்களுக்கு மேலே கடந்து மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து முக்கிய காரணமாக பா பார்க்கணுன்னா அந்த அன்பு நண்பர் பாலாஜி பாஸ்கரன் மட்டும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அவரோட பின்புலம், அதாவது அவரை சுற்றி இருக்கும் நண்பர்கள், அவரோட பேக்ரவுண்ட் ஆர்ட் ஆர்டிஸ்ட், அவங்க வந்து ரொம்ப முக்கிய முக்கிய காரணம்.